ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய தமிழ் நியூஸ் சேனலில் அரசு ஊழியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் சற்று முன் தமிழக அரசு ஊழியர்களுக்கு டிசம்பர் மாத சம்பளம் சார்ந்து ஒரு முக்கியமான, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாயிருக்குன்னு சொல்லலாம். இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் 15 தேதிகளுக்கு மேலே அந்த மாத சம்பளம் தயாரிக்கக்கூடிய பணிகளானது தொடங்கும். இந்த மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பணம் பெற்று வழங்கும் அலுவலகம்னு சொல்லக்கூடிய டிடிஓக்கள் மூலமாக அந்த ஊதிய பட்டியல் தயார் செய்யப்பட்டு அவங்க சார்ந்திருக்கக்கூடிய சப்ட்ரஸரிக்கோ அல்லது பே அண்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ அங்கே அந்த ஊதிய பட்டியல் எல்லாமே தணிக்கை செய்யப்பட்டு அதுக்கப்புறமா ஒப்புதல் பெறப்படும். இந்த அனைத்து பணிகளுமே வந்துட்டு IFHRMS சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த நிதி மற்றும் இந்த மனிதவள மேலாண்மைன்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட் மூலமாக தான் வந்துட்டு அனைத்து பணிகளுமே சமீப காலமாக செஞ்சுட்டு வராங்க. ஸோ இந்த IFHRMS website வந்ததுக்கப்புறமாவே அரசு ஊழியர் மத்தியில் நிலவக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ஒரு நீண்ட, அதாவது இந்த ப்ராசஸ் எல்லாமே வேகமாக இருந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய குழப்பங்கள் தொடர்ந்து இருந்த வண்ணமாகவே இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சமீபத்தில் இந்த வருமான வரி பிடித்தம் தொடர்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை செஞ்சிருந்தாங்க. அதாவது முன்னாடிலாம் எப்படின்னா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஃபிக்ஸடாக ஒரு குறிப்பிட்ட தொகையை அவங்களுடைய வருமானத்தில் வருமான வரியை வந்துட்டு பிடிச்சிட்டே வருவாங்க. வருட இறுதியில் வந்து என்ன செய்வாங்கன்னா அதை ஓவரால் கால்குலேஷன் பண்ணி மீதம் இருக்கக்கூடிய தொகையை கடைசி மாதத்துலேயோ அல்லது கடைசி இருக்கக்கூடிய 2 மாதங்களே வந்துட்டு அவங்க கணக்கீடு செஞ்சு பிடிப்பாங்க. இதுதான் வந்து காலங்காலமாக இது வந்து நடைமுறை. ஆனால் அந்த IFHRMSல கடந்த ஆண்டுலேருந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த இன்கம் டேக்ஸ் பிடிக்கக்கூடிய முறையை அமல்படுத்தினதுலேருந்து ஒரு மிகப்பெரிய குழப்பம் நிலவுதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஃபிக்ஸடான அமௌண்ட்டும் இல்லாமல், அதாவது ஏற்றத்தாழ்வோட, அதை போன மாதத்துக்கு ஒரு தொகையாக இருக்குது, இந்த மாதத்துக்கு ஒரு தொகையாக, இந்த மாதிரி பயங்கரமான குழப்பம் நிலவிட்டு வருது. ஸோ இது தொடர்பான தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தி இன்னும் சொல்லப்போனால் வந்துட்டு அரசு ஊழியருக்கு இந்த டிசம்பர் மாத ஊதியத்தில் ஒரு மிகப்பெரிய குழப்படி நீங்கிச்சுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு செய்தி தான் வெளியாக இருக்குது. ஸோ இந்த IFHRMS வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த அக்டோபர் மாதம் சம்பளத்தோடு சேர்த்து டிஏ அரியரும் ஏற்றுனாங்க. அதாவது எப்போதுமே டிஏ அரியரை தனியாக தான் ஏற்றுவாங்க, அதே போல் ஊதியமானது தனியாக ஏற்றுவாங்க. இந்த முறை என்ன செஞ்சாங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய உத்தரவின்படி அந்த மாத சம்பளத்திலேயே வந்துட்டு டிஏ அரியர் பில்லும் தயார் செஞ்சு ஏற்றிட்டாங்க. அதனால் என்ன செஞ்சாங்கன்னா அக்டோபர் மாதத்தில் அந்த டிஏ அரியருக்கான அந்த இன்கம் டேக்ஸும் சேர்த்து அதிகமான தொகையை வந்து பிடித்தாங்க. அதே போல் அதாவது அக்டோபர் மாதத்தில் அரியருக்கு சேர்த்து பிடிச்ச அதே இன்கம் டேக்ஸ் தொகையை நவம்பர் மாத சம்பளத்திலையும் நிறைய ஊழியர்களுக்கு பிடிச்சிட்டாங்க. ஸோ இதனுடைய விளைவாக என்ன ஆச்சுன்னா அதாவது நிறைய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அந்த ஓவராலாக ஒரு வருஷத்தில் கட்ட வேண்டிய வருமான வரி தொகையை விட அதிகமான தொகையை வந்துட்டு அவங்க பிடித்தம் செஞ்சிருக்கிறதுனால இந்த வருமான வரியை மீண்டும் வந்துட்டு இந்த இன்கம் டேக்ஸில் வந்து இ ஃபைலிங் மூலமாக தாக்கல் செஞ்சு அதுக்கப்புறமா அந்த ரீஃபண்ட் வாங்குறது அப்படின்றது கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் ஒரு 6 மாத காலத்துக்கு மேலாயிரும். நிறைய பேருக்கு இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஊழியர்களுக்கு போன வருஷம் அந்த இ ஃபைலிங் பண்ணதுக்கான அந்த ரீஃபண்ட் தொகை இன்னும் வரல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டும் அரசு ஊழியர் மத்தியில் இருந்துட்டு வருது. இந்த நிலைமையில நவம்பர் மாதம் பிடித்த அதே தொகையை டிசம்பர்லையும் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா மீண்டும் வந்துட்டு தேவையற்ற ஒரு குளறுபடி வரும். அதிகமான, அதாவது வாங்க கட்ட வேண்டிய வருமான வரி தொகையை விட அதிகமான தொகை மீண்டும் நாங்கள் செலுத்தக்கூடிய நிலைமை ஏற்படும் அப்படின்ற மாதிரி நிறைய அரசு ஊழியர்கள் வந்துட்டு அவங்களுடைய டிடிஓக்கள்கிட்ட புகார் செஞ்ச வண்ணமாக இருந்தாங்க.
ஸோ தற்போது இந்த இவங்களுடைய புகாரை ஏற்று, அதே போல் நிறைய அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களுடைய கோரிக்கையும் ஏற்று இந்த டிசம்பர் மாதத்தில் பொறுத்த வரைக்கும் அவருடைய சம்பளத்துக்கு ஏற்றவாறு, அதாவது எவ்வளோ வருமான வரி பிடித்தம் செய்யணுமோ அதற்கு ஏற்றவாறு வந்துட்டு இந்த டிசம்பர் மாத சம்பளத்தில் இன்கம் டேக்ஸை பிடிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்துட்டு IFHRMS வலைத்தளத்தில் ஏற்படுத்தி கொடுக்குறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய இடங்களில் அதற்கான பணிகள், பூர்வாங்க பணிகளையும் தொடங்கிட்டாங்க. அதாவது மீதம் இருக்கக்கூடிய டிசம்பர், ஜனவரி மற்றும் பிப்ரவரி இந்த 3 மாதங்களுக்குமான சம்பளத்தில் எவ்வளவு அவங்க டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கோ, இன்னும் இந்த வருடத்தில் ஃபினான்சியல் இயரில் எவ்வளோ கட்ட வேண்டியிருக்கோ அதை வந்துட்டு 3ஆல் டிவைட் பண்ணி அதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு ஒவ்வொரு மாதம் டிசம்பர் மற்றும் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய டிடிஓக்கள் வாய்மொழியாக வந்துட்டு உத்தரவு பிறப்பிச்சு அதற்கான பணிகள், அதாவது IFHRMS சைட்லேயே வந்துட்டு அவங்க சேஞ்ச் பண்ணுறதுக்கும் ஸோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலேயே அரசு ஊழியர் மத்தியில் ஒரு நிம்மதியை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான், அதாவது இந்த வருமான வரி அதிகமாக பிடிச்சதுக்கப்புறமா அதை ஐடி இ ஃபைலிங் பண்ணி அந்த ப்ராசஸ் திரும்ப வாங்கக்கூடிய அந்த ப்ராசஸ் அப்படின்றது ஒரு மிக நீண்ட நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸாகவும் இருக்குது. ஸோ இதனுடைய விளைவாக அரசு ஊழியர்கள் பெரிய அளவில் கவலை அடைஞ்சிட்டு இருந்தாங்க. தற்பொழுது இந்த IFHRMS வலைத்தளத்தில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றம் அப்படின்றது நிச்சயமாக வரவேற்கத்தக்கூடிய ஒரு மாற்றம். இதே போல் அரசு ஊழியர் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு முறையாக வரி செலுத்துவதில் நம்பர் 1 இருக்கக்கூடியவங்க எப்போவுமே அரசு ஊழியர் ஆசிரியர்கள் தான். அவங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கும், நாங்கள் எங்களுடைய சம்பளத்திற்கு ஏற்றவாறு நாங்களே வந்துட்டு மேனுவலாக இவ்வளோ தொகை, ஒரு ஃபிக்ஸடான தொகையை பிடித்தம் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு வழங்கணும் அப்படின்றத நீண்ட காலமாக கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. நிச்சயமாக அரசு இவங்களுடைய கோரிக்கையும் பரிசீலனை செய்யும் அப்படின்னு நம்புவோம். ஸோ தற்போது இந்த செய்தி கிடைத்திருக்கிற இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.